எங்க ஊர் thanjavur பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வந்து இந்த காலேஜ் இருக்கும்போது நான் ரொம்ப வருஷமா வரணும் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த எங்க அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு, இந்த காலேஜ் இருக்க அத்தனை பேருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Poondi Pushpa College one of the best colleges in India. ஏன்னா நான் எங்க போனாலும் வந்து I see lot of people. நிறைய சயின்டிஸ்டாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், சார் நீங்க தஞ்சாவூரா, நாங்களாம் பூண்டி புஷ்ப காலேஜ் படிச்சவங்க சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. Thank you so much for giving a wonderful welcome for me. தஞ்சாவூர்ல இப்படி ஒரு காலேஜ் இருக்கு, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
சார், சமீப காலமா தணிக்கை துறையில சினிமா படத்துக்கெல்லாம் ரொம்ப தடை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணே, இது காலேஜ் ஃபங்க்ஷன் விட்டுருக்கேன் அண்ணே, தப்பா வச்சுக்காதீங்க அண்ணே.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து சர்ப்ரைஸா வந்து இந்த magalir urimai thogai யில 5000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
சர்ப்ரைஸ் வந்து
அது எப்படி எதிர்பார்க்கறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தான்.
அடுத்தடுத்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
தம்பி விடுங்க தம்பி, காலேஜ் ஃபங்க்ஷன் விட்டுருங்க தம்பி.
thanjavur க்கு வந்திருக்கீங்க, காலேஜுக்கு எப்படி இருக்கு?
காலேஜ்
எங்க ஊர் thanjavur பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வந்து இந்த காலேஜ் இருக்கும்போது நான் ரொம்ப வருஷமா வரணும் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த எங்க அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு, இந்த காலேஜ் இருக்க அத்தனை பேருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Poondi Pushpa College one of the best colleges in India. ஏன்னா நான் எங்க போனாலும் வந்து I see lot of people. நிறைய சயின்டிஸ்டாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், சார் நீங்க தஞ்சாவூரா, நாங்களாம் பூண்டி புஷ்ப காலேஜ் படிச்சவங்க சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. Thank you so much for giving a wonderful welcome for me. தஞ்சாவூர்ல இப்படி ஒரு காலேஜ் இருக்கு, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
சார், சமீப காலமா தணிக்கை துறையில சினிமா படத்துக்கெல்லாம் ரொம்ப தடை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணே, இது காலேஜ் ஃபங்க்ஷன் விட்டுருக்கேன் அண்ணே, தப்பா வச்சுக்காதீங்க அண்ணே.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து சர்ப்ரைஸா வந்து இந்த magalir urimai thogai யில 5000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
சர்ப்ரைஸ் வந்து
அது எப்படி எதிர்பார்க்கறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தான்.
அடுத்தடுத்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
தம்பி விடுங்க தம்பி, காலேஜ் ஃபங்க்ஷன் விட்டுருங்க தம்பி.